உடன் வேலைக்காரராகிய எனது அன்பு சகோதரர் சுரேஷ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனது பாசத்திற்குரிய சகோதரர் தேவதாசன் அவர்களுக்கும், விசேஷமாய் சங்கீதக்காரன் எனது மூத்த சகோதரன் சந்தியாக ஐயா அவர்களுக்கும் மனங்கனிந்த வாழ்த்துக்களோடும் சந்தோஷத்தோடும் என்னுடைய இருதயம் கண்ணீரோடும் தங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஏன்னா இந்த கூடுகை ஒரு மனமகிழ்ச்சியான கூடுகை, ஒரு ஏற்றத்தாழ்வில்லாத கூடுகை, ஒரு சந்தோஷமான கூடுகை, ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ளுகின்ற கூடுகை. இந்த கூடுகையிலே துடைத்து போட்ட குப்பையாய் இருக்கின்ற அடியனையும் தேவ சமூகத்திற்கு முன்பாக அவருடைய ரத்தத்தையும் சதையும் குறித்து பேச அனுமதி கொடுத்த திருச்சபை யாவருக்கும் அடியனை தாழ்த்தி தேவநாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். ஆமென், அல்லேலூயா. ஒரு பெரிய மகிழ்ச்சியான காரியத்துக்குள்ளே நாம் பிரவேசித்து இருக்கிறோம். ஆமென். கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். இன்று வரப்போகிறது அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன காரியத்தை தங்களிடத்தை வெளிப்படுத்துற பெண்கள் முக்காடிடும்படியாக ஆண்கள் கரங்களையும் சிரங்களையும் தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ? என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். ஆமென். ஐயாவுக்கு நன்றி, நன்றி இயேசுவே, நல்லவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கரங்களை தட்டி உற்சாகமாய் தேவனை மகிமைப்படுத்துவோமே. என்ன வார்த்தை வரப்போகிறதுக்காக மனமகிழ்ச்சியோடு தேவ வார்த்தை வரவேற்போமா? உற்சாகமா. எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ? என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ? என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். ஏசையா, ஏசையா, எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. ஏசையா, ஏசையா, எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. காலையிலே மதியானத்திலே இரவிலே நடுஜாமத்திலே, காலையிலே மதியானத்திலே இரவிலே நடுஜாமத்திலே, ஏ ராசாவே பள்ளத்தாக்கிலே, ஏ சாரே பள்ளத்தாக்கில் இல்லையே, என்ன வாழ வைக்கும் வந்து விடும் தென்றலே, உங்களை வாழ வைக்கும் வந்து விடும் வார்த்தையே. சொல்லுங்கப்பா, இன்று பேசுங்கப்பா, அண்ணால குறித்து ஞானம் தந்திடுங்க. சொல்லுங்கப்பா, என்னிடத்தில் பேசுங்கப்பா, அண்ணால குறித்து இன்று தந்திடுங்க. ஏசையா, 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 என்னோட பேசையா, என்னோட பேசையா, என்னோட பேசையா. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, இங்க இஸ்ரவேல்ல பராக்கிரமசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமென். தேவதாசன் உடன் வேலைக்காரன், அருமையான எனது அன்பு சகோதரன் தாசன். இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ஒரு கடலை பார்ப்பது போல இருக்கிறது. கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென், அல்லேலூயா. இந்த நாளிலும் பிரியமானவர்களே, ஒரு மனமகிழ்ச்சியான காரியத்தை தங்களிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். ஆமென். விசேஷமாக இன்று அநேகருடைய கற்பங்கள் தடைப்பட்டு இருக்கிறது. ஆமென். அநேகருடைய கற்பங்கள் தடைப்பட்டு இருக்கிறது. இந்த தடைப்பட்டதற்கு என்ன காரியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். ஆமென், அல்லேலூயா. தாசர்கள் நிறைய காரியங்களை இன்று சுமந்து வந்திருக்கிறார்கள். கொடுக்கப்பட்ட நேரத்தில் தயவாய் ரொம்ப ஞானமா தேவன் கொடுக்கின்ற வார்த்தையை நாம் என்ன செய்யணும், எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து தங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். பிரியமானவர்களே, 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் 1-5 வசனங்களை வாசிக்கும்படியாக.
எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பியாம் என்னப்பட்ட ராமாயிம் ஊராகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்பிராயீமியனாகிய சூப்புக்கு பிறந்த தேகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமியின் புத்திரன். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியனான ஏலியின் 2 குமாரராகிய ஒப்னியும் பினெகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைந்திருந்தார்.
ஆமென், அல்லேலூயா.
விஷயம் புரியுதா? இதுவரையில் அன்னாளுடைய கற்பம் ஏன் அடைப்பட்டதுன்னு தெரிந்திருக்கும், தெரியாமலும் இருந்திருக்கலாம். இன்று இந்த எக்கால சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த வல்லபுரம் கச்சிக்கட்டு பகுதியிலே அநேக எனது சகோதரிகளுக்கு கர்ப்பத்தடை ஏற்பட்டிருக்கிறது. அநேக வருடங்களாக திருமணமாகி இன்னும் குழந்தை காலத்தை அடையாதபடிக்கு கொய்ய மொய்ய என்று செல்லாத இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒளிபெருக்கியின் மூலம் உங்கள் கற்பம் ஏன் தடைப்பட்டது என்பதை குறித்து ஒரு எக்கால சத்தத்தோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். காதுள்ளவர்கள் இதனை கேட்க கடவர்கள். ஆமென். பிரியமானவர்களே, நாம் வாசித்தோம், எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள் உண்டு. ஒருவர் பெயர் அன்னாள், இன்னொருவர் பெயர் பெனின்னாள். பெனினாளுக்கோ அநேக வீடுகள் உண்டு. என்ன குழம்பி போயிட்டீங்களா? அநேக வீடுகள் என்பது, வீடுகள்னா தெரியுமா? வீடுகள் என்பது பிள்ளையை குறிக்கின்ற சொல். ஏனென்றால் தங்கள் கூடாரத்தில் சென்று வாசித்து பாருங்கள், சாராள் சொல்லுவார், இவளோ என் கூடாரத்தை கட்டுவாளா என்று. வீடுகள் என்பது பிள்ளையை குறிக்கின்ற சொல்லாக இருக்கிறது பிரியமானவர்களே. இப்படியாக பெனினாளுக்கு அநேக குழந்தைகள் உண்டு. ஆனாலும் ஏலி வருடதோறும் செல்லுகின்ற தேவ படைப்புக்காக செல்லுகிறார். தன் மனைவி பெனினாளுக்கும் அவளுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கும் தான் கொண்டு போகின்ற காரியங்களை எல்லாம் பகிர்ந்து கொடுக்கிறான். ஆனால் மலட்டுத்தன்மையோடு, மலட்டுத்தன்மை ஏன் உண்டானது என்பதை அறியாதபடி காத்திருந்த அன்னாளுக்கோ இரட்டடிப்பான காரியங்களை செய்கிறான். ஆமென், அல்லேலூயா. இதுக்கு உலக பிரகாரமான ஒரு வார்த்தை இருக்கிறது. வீட்டுல ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பிள்ளைகளுக்கு நாம் எப்படி செய்யணும்? எந்த பதார்த்தங்களாக இருந்தாலும் சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும். ஆனா ஒரு பிள்ளைக்கு மாத்திரம் என்ன செய்வான்? ஒரு பிஸ்கட் கூட. அடுத்த பிள்ளைக்கு என்ன செய்வான்? ஒரு பிஸ்கட் குறைவா இருக்கும். இதற்கு பேர் உலக பிரகாரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓர வஞ்சனை செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓர வஞ்சனை செய்யற நீ எல்லாம் ஒரு கழிச்சு தான் செத்து போவ அப்படின்னு சொல்லுவாங்க. இது உலக பழமொழி. பிரியமானவர்களே, இதனை தேவன் கண்டார். கொடுத்தா எல்லாருக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கணும். இந்த ஆராதனை கூடாரத்துல எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பாருங்க. சங்கீதக்காரன், தேவதாசர், தேவ மன்னாவை கொடுக்கின்றவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்கள் இன்று கூடியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் தேவன் அவர்களுக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். கச்சிக்கட்டு பகுதியிலே இந்த பெத்தல் ஃபெல்லோஷிப்ல தேவனுடைய வார்த்தை கொடுப்பதற்கும் ஆராதிப்பதற்கும் சலித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை என்று. ஆமென். கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள், பங்கிட்டு கொடுக்கிறார்கள். வந்தவர்களை வரவேற்று இதோ தேவனுடைய வார்த்தை நீங்கள் கொடுங்கள் என்று கொடுக்கிறார்கள். ஆமென். இந்த காரியங்களை தேவன் விரும்புகிறார். ஆனால் அன்னாளுடைய கணவனோ இப்படி பிரித்து கொடுப்பதை விரும்பவில்லை பிரியமானவர்களே. அதனால என்ன காரியம் செய்கிறார் பாருங்க, கர்த்தர் அன்னாளுடைய கற்பத்தை அடைத்தார். ஏன்னா எல்கனா இங்க ஓரவஞ்சனை செய்த காரணத்தினால தான், வேற ஒரு காரியம் எதுவும் கிடையாது. அன்னாளை போல ஒரு பணிவான குணஸ்திரியை இந்த பூமியில பார்க்க முடியாது. ஒரு மகிமையான பெண்மணி, என் தாயார் மரியாளின் குணாதிசயங்களை உடையவள். ஆனால் இப்படி இரட்டடிப்பான ஆசீர்வாதங்களை கொடுப்பது அவள் அறியாமல் இருந்தால் நம் மீது உள்ள அன்புதானே அப்படி என்று அவள் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நமக்கு கொடுக்கப்பட்ட மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அதிகாரத்தை தங்கள் கூடாரத்தில் சென்று வாசித்து பாருங்கள். என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தின் மீது, உன் மனைவியின் மீது, உன் மகன் மீது, மகள் மீது நீ ஆசை வைத்தால் நீ எனக்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார். என் சிலுவையை நீ சுமக்க முடியாது அப்படின்னு சொல்றார். நீ எனக்கு பாத்திரன் அல்ல என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் பிரியமானவர்களே, மனிதனை தேவன் தேவ சாயலிலும் தேவ சிந்தையிலும் உருவாக்கினபடியினாலே இந்த மனுக்குலம் எனக்குரியது. யார் சொல்ல முடியும்? என் சொந்த சம்பத்து என்று சொல்லுகிறார். அதை விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுக்க மாட்டார் பிரியமானவர்களே. அதனால தான் எல்கானா செய்த இந்த சிறிய காரியம், தன் முதல் மனைவிக்கு இப்படி ஒரு காரியமும் இரண்டாவது மனைவிக்கு கூடுதலான காரியத்தையும் கொடுத்தபடியினாலே அவன் இருதயம் கடினப்படுகிறது என்பதை உணர்ந்த தேவன் யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருந்தாரோ அவருடைய கற்பத்தை அடைத்து போட்டார் பிரியமானவர்களே. இப்படியாக இந்த பிரளயத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே, இந்த மலபுரம் பகுதியிலே, கச்சிக்கட்டு பகுதியிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சதையும் என்ன என்பதை உணர்ந்த ஜனங்கள் இன்னும் அவருடைய வார்த்தைக்குள் புசிக்காதபடிக்கு காத்திருக்கின்ற தேவன் தட்டுகிற கதவின் சத்தத்தை உணராதபடிக்கு இன்னும் அவருடைய இருதயங்கள் மலட்டுத்தன்மையாக இருப்பதுதான் இதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த மலட்டுத்தன்மை நீங்க வேண்டுமானால் சபை கூடுதலை விடாதபடிக்கு தன் சொந்த கரத்தினாலே மோசேக்கு எழுதி கொடுக்கப்பட்ட கற்பனைகளை போதிக்கும்படியாக, அந்த கற்பனைகளின்படியாக, அந்த கட்டளையின்படியாக இந்த பூமியில் வாழும்படியாகத்தான் பிதா குமாரன் என்கின்ற ஸ்தானத்தில் இந்த பூமிக்கு அவதரித்தார் பிரியமானவர்களே. ஆமென். அவர் பிதாவுடைய வார்த்தைக்கு ஸ்தானம் தான் அங்க. ரெண்டு பேரும் மூன்று பேர் அல்ல. பிதா வேறு, குமாரன் வேறு, பரிசுத்தாவி வேறு இல்ல. இந்த இடத்துல நம்ம கொண்டு வரக்கூடாது. 1 × 1 × 1 = 1 தான் ஸ்தானம். இந்த ஸ்தானமானது எதற்கு பூமிக்கு வந்து சொன்னா, மனுஷன் மீது அவர் வைத்திருந்த அலாதி பற்று. ஏன்னா தன்னுடைய சாயல்ல, தேவ சாயல்ல உண்டாக்கிட்டார். இந்த மனுஷனுடைய இருதயம் கேடுள்ளதும் திருக்குள்ளதுமாய் இருக்கிறது. ரெண்டு ராஜ்யங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒன்று தேவராஜ்யம், நீளம், உயரம், ஆழம், அகலம், இவைகள் எல்லாம் சரியாக நேர்த்தியாக இருக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்திலே முதல் அதிகாரத்திலே 1-10 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, என் தேவன் நேர்த்தியாக எல்லாவற்றையும் ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள் என்று 6 நாட்களும் சரியாக நேர்த்தியாக. இந்த ஒரு நாள் என்பது அவருடைய கணக்குக்கு எத்தனை நாட்கள் என்பதை நாம் கணித்துக் கொள்ள முடியாது. அது ஒரு மறைபொருள். ஆனால் வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது 6 நாட்களும் வானம், பூமி, அண்ட சராசங்கள், ஆழங்கள், இருள்கள், கோள்கள், விண்மீன்கள் இவைகளை எல்லாம் உண்டாக்கினேனே என்று என் தேவன் கரத்தின் கிரியைகளில் நாம் தெரிந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனபடியினாலே கிறிஸ்துவுக்கு பிரியமான என் இஸ்ரவேலே, மலட்டுத்தன்மையாய் இருக்கின்ற என் அன்பு சகோதரிகளே, தேவனுடைய வார்த்தைக்கும் 619 கற்பனைகளும் இருக்கிறது, நியமனங்களும் இருக்கிறது. அவைகளை எல்லாம் சுருக்கி தனக்குண்டான சொந்த சம்பத்துக்காக விலையேற பெற்ற தன் ரத்தத்தை உங்களையும் என்னையும் கிரயத்திற்கு மீட்டெடுத்து வைத்திருக்கிறார். அந்த ரத்தம் என்ன சொல்லுகிறது என்பதை உணர்ந்து, அந்த ரத்தம் என்ன பேசினது என்பதை உணர்ந்து, அந்த ரத்தம் இந்த பூமியிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து என்ன சொன்னது என்பதை நாம் ஆவிக்குரிய கண்களால் தெரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இந்த ஆவிக்குரிய கண்கள் நாம் பெற வேண்டுமானால் அறிவு கண்கள் திறக்கப்பட வேண்டும். இந்த அறிவு கண்கள் திறக்கப்பட வேண்டுமானால் நீ வெறுமனே என்று 6 நாட்களும் ஓடி உழைத்து விட்டு 7வது நாளில் உமக்கு பிரியமான காரியங்களை புசித்து ருசித்து குடித்து வெறித்தாடி உன் கூடாரத்தில் உறங்குவதற்கு அல்ல. 6 நாட்களை உருவாக்கிய தேவன் 7வது நாளிலே தேவனை மகிமைப்படுத்துவதற்காக, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இந்த மகிமையின் நாளை உருவாக்கினார். இந்த உயிர்த்தெழுந்த பரிசுத்த ஓய்வு நாளான ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதை தேவன் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆமென். இந்த அறிவுக்கண் திறக்கப்பட வேண்டுமானால் சபை கூடுதலை விடாதபடி இருக்க வேண்டும். நாம் ஒரு இடத்தில் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கும் பொழுது இந்த ராஜ்யத்திற்குள், தேவ ராஜ்யத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை இன்று புத்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசாரியர்கள் இங்கு அநேக பேர் முளைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஞானக்கு ஏற்றவாறு ஞானப்பாலை நமக்கு கொடுக்கிறார்கள். அந்த ஞானப்பாலை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இன்னும் இந்த பூமியிலே வாழ்வதற்கேற்றான வெயில் காலத்திலும் மழை காலத்திலும் சுகமாக வாழ்வதற்கு ஒரு வீடு கட்ட முடியவில்லை. என்ன காரணம்? மனக்கட்டு வாங்கி போட்டாச்சு. என்ன காரணம்?